சங்கரு, அரசு, செந்திலு, ரோஹித் அன்னபூர்ணியோட மூணாவது கல்யாணமும் கன்றாவியான பிளாஷ்பேக்கும். சமூக வலைதளங்கள்ல பிரபலமான சாமியார் அன்னபூரணி அரசம்மாவுக்கு திருவண்ணாமலையில இன்னைக்கு பிரம்மாண்டமா மூணாவது கல்யாணம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி டிவி ஷோல சர்ச்சையில சிக்கினவங்க இப்ப ஆன்மீக சேவையில ஈடுபட்டு இருக்காங்க. கொஞ்சம் வருஷமாவே பெண் சாமியார் அன்னபூர்ணி பத்தின தகவல்கள் அப்பப்ப வீடியோ ரிலீஸ் ஆகி ட்ரெண்ட் ஆகும். அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு வாரமாவே பரபரப்பா வெளியாகிட்டு இருக்கிறது அவரோட மசாஜ் தோழனான ரோஹித்தை தட்டி தூக்கியிருக்காங்க. அன்னபூரணி அரசம்மா பத்தி இப்போ பல அடேங்கப்பா அப்டேட்ஸ்லாம் மிரள வச்சிருக்கு. தமிழகத்துல திடுதிப்புன்னு ஒரு பரபரப்பு பெண் சுனாமி எழும், தாறுமாறா சுழன்றடிக்கும். அது சில நேரத்துல சமூகத்தோட முக்கிய மனிதர்களையும் இழுத்து போட்டு ரொம்ப சேதாரத்தை உருவாக்கும். ஆனா சில பரபரப்பு பெண்களோ சின்ன வைப்ரேஷனை உருவாக்கிட்டு அப்படியே ஆத்துல கரைஞ்ச ஆவின் பால் மாதிரி காணாம போயிடுவாங்க. சிவகாசி ஜெயலட்சுமி, மதுரை ஷெரீனா, அருப்புக்கோட்டை நிர்மலா, டெல்டா ஜீவா ஜோதி அப்படின்னு எத்தனையோ எக்ஸாம்பிள சொல்லலாம். சிலர் அரசியல் ரீதியில பிரளயங்களை உருவாக்குவாங்க, சிலர் கிரைம் ஸ்டோரிஸோட ஹீரோயினா ஆவாங்க. ஆனா அதிரி புதிரியா ஆன்மீக பெண் சுவாமிகளும் உருவாகிறது உண்டு. அப்படித்தான் கிளம்பி இருக்காங்க அன்னபூர்ணி. இன்னைக்கு talk of the Tamil Nadu ஆகியிருக்கிற அன்னபூர்ணி அட்ராஸ் அக்கா அப்டேட்ஸ் தான் இப்ப பார்க்க போறோம். அன்னபூர்ணியோட சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த கடைக்குட்டி பொண்ணு. இவங்களோட ஹஸ்பண்ட் பெயர் சங்கர நாராயணன். ஆனா அவருக்கு ரெண்டாவது மனைவியா சங்கர நாராயணனோட வேலைக்காக சென்னைக்கு மாறி வந்த நிலையில குடியிருந்த பகுதியில அன்னபூர்ணிக்கு சகஜமா சில ஆண் நண்பர்கள் உருவாகுறாங்க. இதனால் அந்த வீட்டு பெண்கள் புகார் கிளப்புனாங்களாம். இவங்களோட எதிர் வீட்டுக்கு இன்டீரியர் வேலை பார்க்க வந்தவர் தான் அரசு. அவரோட பழகி நெருக்கமாகி அப்புறம் ஓவர் நெருக்கமாயிருக்காங்க ரெண்டு பேருமே. அதாவது வீட்டுக்குள்ளேயே ஹக்கிங் கிசிங் அப்படின்ற அளவுக்கு நெருக்கமா. இது அரசுக்கு தெரிஞ்ச கண்ணா பின்னான்னு பிரச்சனை ஆயிருக்கு. அரசும் அன்னபூர்ணியும் தனிமையில இருந்த வீடியோ ஒண்ணு ரெண்டு வீடுக்குமே அனுப்பப்பட்டிருக்கான். அதை எடுத்தது யாரு அப்படின்றத அரசோட ரொம்ப நாள் கேள்வியாவே இருக்கு. உறவினர்களோட பஞ்சாயத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அது அரசுக்கு செம வசதியா போனதுனால அன்னபூர்ணியை சென்னையில இருக்கிற பட்டாபிராம் பகுதியில தங்க வச்சிருக்கார். அங்க சில பிரச்சனைகள் உருவாகிச்சு அன்னபூர்ணியால. அதுக்கப்புறமா திருமுல்லை வாயல் அப்படின்னு இவங்களோட பயணம் சென்னை சிட்டிக்குள்ள பல இடங்களுக்குள்ள போயிருக்கு. தன்கிட்ட பேசுறவங்களை எளிதா இருக்கக்கூடிய பேச்சு திறமை, வல்லமை, இது எல்லாமே அன்னபூர்ணியோட தனித்திறமை தான். இதுதான் வகையா பயன்படுத்தியிருக்காரு அரசு. இயற்கை ஒளி அப்படின்ற ஒரு அறக்கட்டளையை ஸ்டார்ட் பண்ணி அது மூலமா ஆன்மீக பயிற்சி வகுப்பு நடத்துறேன், மன ஆறுதல் கொடுக்குறேன், குறைகளை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வகையா கல்லா கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அரசவே அவரை பங்காரு மகன் செந்தில்குமார் கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கார். அதுக்கப்புறமா அந்த வட்டாரத்துல முக்கிய முகமாயிருக்காங்க அன்னபூரணி. அந்த வகையில செந்தில் கிழிச்ச கோட்டுக்குள்ள வாழ்ந்திருக்காங்க. அங்க பிரச்சனையானதும் அன்னபூர்ணியை கேர் டேக் பண்ணியவர் தான் ரோஹித். இவர் பூரணியோட புகழ் பாடுற வீடியோஸை சோசியல் மீடியாஸ்ல அப்லோட் பண்ணி புண்ணியங்களை வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கார். இவர் தான் அப்படின்னு இப்படியா நீள்து இந்த திடீர் அன்னபூர்ணியோட அசர வைக்கிற அப்டேட்ஸ். அன்னபூர்ணி இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் பகுதியில ஆன்மீக சக்தி பீடம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில தன்னோட சமூக வலைதள பக்கத்துல புதிய அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல நானும் என்னோட முன்னாள் கணவர் அரசும் திருமணம் செஞ்சுக்கிட்ட அதே நாளான அதே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி என்னோட ஆன்மீகத்திற்காக தன்னை அர்ப்பணிச்ச ரோஹித்தை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைய தினத்துல விருப்பம் இருக்கிறவங்க அரசோட அடுத்த பரிணாம நிகழ்வுல கலந்துகிட்டு ஆசீர்வாதம் வாங்கி போங்க. என்னை தேடி வர மக்கள் எல்லாருக்கும் உங்க எல்லா குறைகளையும் நிவர்த்தி பண்ணி நீங்க கேட்கறது எல்லாத்தையுமே கிடைக்க செஞ்சு உங்களை உங்க குடும்பத்தோடு கொண்டாட வைக்கிறதுக்கு அளப்பரிய சக்தியோடையும் அளப்பரிய அருளோடையும் உங்களுக்காக வீற்றிருக்கிற உங்கள் அன்பு அன்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு அருளாசி வழங்குறத சேவையா தான் பண்ணிட்டு இருக்கிறதாவும், இனிமேலும் என்னோட உடல் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் சேவையா தான் செய்வேன், சத்தியத்துக்கு மட்டும் கட்டுப்பட்டு சத்தியம் என்னை எப்படி இயக்குதோ அதுபடி மட்டும் தான் இயங்குவேன் அப்படின்னு அன்னபூர்ணி அரசு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு பிரம்மாண்டமா மூணாவது கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க.